இந்த எஸ்எஸ்கே பணம் வேணும், அது மட்டும் இல்லாம சொத்து வேணும் அப்படின்ற மாரி இருக்கிறதுனால மட்டுமே தான் தாக்ஷாயணிய சூஸ் பண்ணியிருக்காங்க. இல்ல அப்படின்னா 30 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கௌதமோட அம்மாவான ரேவதிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்நேரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனா இந்த எஸ்எஸ்கே பணத்துக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கு இது எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டு தாக்ஷாயணிய கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ரேவதிய கழட்டி விட்டுட்டாங்க. ஆனா கடைசியில நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் எஸ்எஸ்கே தெரிஞ்சுக்க போறாரு. அதாவது அவரு சாகக்கூடிய அந்த ஒரு நேரத்துல, அவருக்கு அவரோட உயிருக்கே ஆபத்தா வரக்கூடிய அந்த ஒரு நேரத்துல, இந்த தாக்ஷாயணி எப்ப மனசு மாறுறாங்களோ அந்த ஒரு டைமு உண்மையிலேயே நமக்கு ரேவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ரேவதி தான் நம்ம எது பண்ணாலுமே கேட்காம இருந்துட்டு இருந்தா. இவ பின்னாடி அதாவது தாக்ஷாயணி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொத்து இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு வந்தோம். ஆனா நமக்கு சந்தோஷம் மட்டும் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவே இப்போ யோசிக்க போறாரு. கடைசியில என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம், அதாவது ஏற்கனவே கௌதம் எஸ்எஸ்கே மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. ஆனா கடைசியில எஸ்எஸ்கே உண்மையிலேயே மனசு மாறிட்டாரு அப்படின்னா கௌதம் கண்டிப்பா அந்த ஒரு கோவத்தை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அவர் ஏதோ இதுக்கு முன்னாடி தப்புகள் தவறுகள் நிறைய செஞ்சாரு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தண்டனைகள் அதிகமா அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஈஸியா ஃப்ரீயா விட்டுடலாம். அந்த மாதிரிதான் இப்போ நடக்க போகுது. அதாவது என்னதான் 30 வருஷத்துக்கு முன்னாடி என் சொத்துக்காக ஆசைப்பட்டு வந்திருந்தாலுமே கூட இப்பவும் அதை நினைச்சுதான் நம்ம ரேவதியையும் அவங்க மகனான கௌதமையும் கொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் விட்டிருந்தா இந்நேரத்துக்கு கௌதம பத்தி உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இப்போ நம்ம ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டாம இந்த எஸ்எஸ்கே கிளம்பி ஓடி போக ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தாக்ஷாயணிக்கு உண்மை எல்லாமே தெரிய வருது. அப்போ தாக்ஷாயணி இருந்துட்டு இதுக்கு மேல நீங்க உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம எஸ்எஸ்கேவை கொல்ல முயற்சிக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம கௌதம் தான் எஸ்எஸ்கேவை காப்பாத்துறாரு. அந்த ஒரு டைம்ல எஸ்எஸ்கேவுக்கு உண்மை என்ன அப்படின்றது புரிய வருது. அதே மாதிரி நம்ம கௌதமுக்கும் பயங்கரமான கோவம் தான் இருந்தாலும் நம்ம ரேவதி சொன்ன ஒரு வார்த்தை இன்னமும் நம்ம கௌதமோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு எஸ்எஸ்கேவை காப்பாத்துனதுனால எஸ்எஸ்கேவுக்கு இப்பதான் உண்மையிலேயே எது, அதாவது பாசம் தான் முக்கியம் அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டுறாங்க. இது உண்மையிலேயே இந்த தாக்ஷாயணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் அமைய போகுது. கண்டிப்பா தாக்ஷாயணி இந்த ஒரு விஷயத்த எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம தாக்ஷாயணிக்கு இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே பயந்துகிட்டு இருந்தது எல்லாமே மிகப்பெரிய உண்மையாச்சு. ஆனா கடைசியில இப்படி மாறும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தாக்ஷாயணி கண்ணு முன்னாடியே கௌதம் நம்ம ரேவதி எஸ்எஸ்கே ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் அவங்க கண்ணு முன்னாடியே நடத்தி வைக்கிறாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கௌதம் வந்து தன்னோட அப்பாவையே கொல்லணும் அப்படின்ற மாரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த SSK பண்ணதுக்கு இது எல்லாமே செய்யணும் அப்படின்ற மாரி சொல்லி. ஆனா அதையும் தாண்டி உண்மையிலேயே இப்போ நம்ம கௌதம் கடைசியில மனசு மாறிட்டாரு. இப்போ SSK, Gautham, Revathi இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த மாரி நடந்தா எப்படி இருக்கும்? அது நடக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கௌதமுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு. ஆனா அடுத்தடுத்து நம்ம கௌதமோட அடி எப்படி இருக்கும்? உண்மையிலேயே SSKவை கொன்றுவாரா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.